Next நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம sani peyarchi குறித்து தான் பார்க்க போகிறோம். அதை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக ஜோதிடர் டிஜே சுந்தரபாண்டி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் மேடம், சூப்பராக இருக்கேன்.
இன்னைக்கு நம்ம sani peyarchi பற்றி பேச போகிறோம்.
கண்டிப்பாக.
முதல்ல sani peyarchiனா என்னன்னு எனக்கு சொல்லிடுங்க சார்.
ஃபஸ்ட்டு விஷயம், ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் உங்களை ம மறுபடியும் சந்திக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு.
ம் ம் கண்டிப்பாக சார், எனக்கும்.
ஆமாம், அதனால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு எனது வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் ரொம்ப ஆர்வமாக எல்லா, அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிரகங்களும் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்கும்.
ம் ம் ம்
ஆனால் ரொம்ப ரொம்ப மெதுவாக கடக்கக்கூடிய, அதாவது நவ கிரகங்கள்லேயே ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடந்து செல்வதற்கு ரொம்ப ஸ்லோவாக போகிற கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சனீஸ்வர பகவான் தான்.
ம் சனி பகவான். ம் ம் ம்
இந்த சனீஸ்வரன் அப்படிங்கிறதுக்குரிய பெரிய விஷயம் என்னென்னா, எல்லா கிரகங்களையும் நம்ம வந்து பொதுவாக செவ்வாய், புதன் அப்படின்னு சொல்லிடலாம்.
கண்டிப்பா. ம்
ஆனால் நம்ம சனீஸ்வர பகவானை மட்டும்தான் சனின்னு சொல்லி கூப்பிடக்கூடாது அப்படிம்பாங்க நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல.
ம் ம் ம்
சனி என்று அழைக்காதே, சனி ஈஸ்வரன் என்று அழைக்கணும்.
ம்
அப்ப ஈஸ்வரன் பட்டம் வாங்கிய நவ கிரகத்தில் மிகப்பெரிய வலிமையான கிரகம் நம்மளுடைய சனீஸ்வர பகவான்.
கண்டிப்பா. ம்
அவர் என்ன பண்றாருன்னா, நம்மளுடைய ஈஸ்வரன் எப்படி மேலிருந்து நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்களையும் அணு அணுவாக நம்மளை செயல்படுத்துறாரோ, அதே மாதிரிதான் அந்த சனீஸ்வர பகவான் நம்மளுடைய வாழ்க்கையில யார் யாரெல்லாம் நம்மக்கிட்ட உண்மையா இருக்காங்க, யார் யார் போலியாக நடிக்கிறாங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டக்கூடிய மிகப்பெரிய வலிமை நம்ம சனீஸ்வர பகவான் தான் இருக்கு.
ம் இந்த டைம் காட்டி கொடுத்துருவாரு. ம்
அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவான் தற்போது வாக்கிய பஞ்சாங்கப்படி,
ம் ம் ஓகே சார், பாக்கிய பஞ்சு.
ஓகேவா? ஏன்னா நம்ம பேசுறது எல்லாமே, நம்ம ஜாதகம் பார்க்குறது எல்லாமே திருக்கணி முறைப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஸோ ஆனால் நம்மளுடைய நேயர்கள் பல பேர் வாக்கிய பஞ்சாங்கம் ஃபாலோ பண்ணுறவங்க நம்மளுடைய சனீஸ்வர பயிற்சி வந்து நீங்கள் வாக்கியப்படியும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படிங்கிறனால நம்ம இந்த வீடியோ இன்னைக்கு ஷூட் பண்ண வந்திருக்கோம்.
ம் Okay sir.
So அப்படிப்பட்ட சூழ்நிலையில் யாரெல்லாம் வாக்கிய பஞ்சாங்கப்படி ஃபாலோ பண்ணுறாங்களோ, அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காலையில் எட்டு மணிக்கு மேலே நம்மளோட சனீஸ்வர பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசியை நோக்கி பயணம் செய்கிறார்.
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. ம் ம்
ஸோ இந்த பயணத்தின் மூலமாக கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் அவர் அங்கே அமர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாற்றங்களை கொடுப்பார் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்க்காங்க. ஸோ அதை பற்றி பேச
ஆ இன்னைக்கு நம்ம விருச்சிக ராசி நேயர்கள் பற்றி பேச போகிறோம். அவங்களுக்கு இந்த sani peyarchi ஏதாவது பலன் கொடுக்குமா? கொஞ்சமாவது சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்குவேன்.
அது ஏன் நல்லா த்ரில்லாக கேளுங்க.
ம் ஆ ம்
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரங்க தான், அதாவது பன்னெண்டு ராசியிலேயே சிறப்பான ராசி, சிரமப்படுற ராசி, அது உண்மை.
சிறப்பான ராசியா? சிரம ட்விஸ்ட் வச்சுட்டீங்க.
சிறப்பான ராசியும் விருச்சக ராசி தான், சிரமப்படுற ராசியுமே விருச்சக ராசி.
ஆ விருச்சிக ராசி தான். ம்
ஏன்னா பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிரமங்கள் பிரச்சனைகள் எல்லாமே இவங்க கூட இருக்கவங்களால் ஏற்பட்ட சதியினால் அந்த சதியை சகித்து கொண்டு வாழக்கூடிய ராசியில விருச்சிக ராசி.
ம். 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 என்ன வேணாலும் பிரச்சனை கொடுத்தாலும் அமைதியா இருப்பாங்க.
ஆமாம், அம்மை அமைதியாக இருப்பாங்கன்னா ஐயோ வச்சு செஞ்சிருவாங்க, அது வேற விஷயம்.
திருப்பி அதை திருப்பி கொடு
வீட்டுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா கூட இருக்கவங்க தாங்க மாட்டான், அது வேற விஷயம்.
தாங்க முடியாது. ம்.
ஆனால் இருந்தாலும் விருச்சிக ராசி என்னன்னா மாறிடுவாங்கல்ல, நம்மளை புரிஞ்சுக்கிடுவாங்கல்ல, அப்படின்னு பொறுமையாக நிதானமாக யோசிக்கக்கூடிய தன்மை உண்டு.
ம். கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்க. ம்.
அதாவது சொல்லுவாங்கல்ல, நீ அம்மனா பார்க்குறியா, நீ மாரியம்மனா பார்க்குறியா, காளியா பார்க்குறியாங்கிறது நீ கொடுக்குற விதத்தை பொறுத்து இருக்கு.
அதாவது கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கு. ஆ. ஆ, நீ பாக்குற பாரு. ஆ, ஓகே.
பார்க்குற விதம் கூட பிரச்சனை கிடையாது, நீ என்ன கொடுக்குறியோ அதோட தன்மை.
நீ என்ன கொடுக்குறியோ.
நீ ஓரளவுக்கு பிரச்சனையை கொடுத்துட்டேன்னா நான் மாரியம்மனா இருந்துக்கிறேன், நீ என்னை தாண்டி டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னா நான் காளியா மாறிடுவேன் இல்லையா, மாறிட்டாங்கன்னா தான் பக்கத்தில் இருக்கவங்க யாராலும் தாங்க முடியாது.
ம். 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 ம்.
ஆனால் முடிஞ்ச அளவு என்னைய பொறுத்தளவு நம்ம விருச்சிக ராசிக்காரங்களில் பொதுவாகவே ஒரு எண்பது சதவீதம் அன்பர்கள் மாரியம்மனாவுடைய அமைப்பில் தான் இருக்காங்க.
ம். அடிவாதான் <laughs> ஆ.
இருபது சதவீதம் முடியாத பட்சத்துக்கு என்ன பண்ண முடியும், பொறுத்தது போதும் பொங்கி எழுன்னு சொல்லி முன்னாடியே சொல்லிட்டாங்களே, அப்போ ஆட்டோமேட்டிக்காக மாற வேண்டிய சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்படுது.
ம். ஆ. ஓ.
ஆனால் இந்த ஏற்பட்ட பிறகு தான் சொல்லுவாங்க கூட இருக்க எல்லாருமே அகராதி, ஆணவம், திமிரு, புரிஞ்சுக்கிற கூட தன்மை இல்லைம்பாங்க.
ம். ம். கண்டிப்பா.
ஆனால் உண்மையிலே விருச்சக ராசிக்காரங்களை ஒருத்தவங்களை கூட இருக்கவங்க புரிஞ்சுக்கிறல அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க தான் அதுக்கு உரியவர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ம். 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 அவங்க தான் ம்.
அந்த அளவுக்கு உண்மையான அன்பை எப்படி பிரதிபலிக்கணும் அப்படின்னு காட்டுவாங்க.
ம். ம்.
ஆனால் அவங்ககிட்ட உண்மையான அன்பு மற்றவங்ககிட்ட வந்து வாங்க முடியாது.
ம்.
அந்த ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
வாங்க முடியும், கொடுக்கலாம். ம்.
விருச்சகராசிக்காரங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கும், நான் என்னைக்கு என்கிட்ட நல்லா பேசுவேன் அப்படின்னு வீட்டுக்காரம்மா கண்டிப்பாக கேட்பாங்க.
ம். ம். ம்.
என்னைக்கா ஒரு நாள் என்கிட்ட அன்பாக பேசியிருக்கியா?
கணவனா இருந்தா மனைவிட்ட, மனைவியா இருந்தா கணவன்ட்ட.
ஆமாம், இது பெண்கள் தான் அதிகமான ஃபீல்.
ஆ. ம்.
ஆண்கள் கூட விடு பார்த்துக்கலாம், நீ இப்படித்தான் அப்படின்னு உன்னை திருத்தவே முடியாதுன்னு கூட போயிடுறாங்க.
ஆ.
ஆனால் பெண்கள் அப்படி போக முடியாத சூழ்நிலைனால என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதாவது ஒரு அன்பு காட்டுவான், இன்னைக்கு காட்டுவான்ல, இன்னைக்கு நல்லா பேசுவார் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் தன்னுடைய கணவர்கிட்ட தன்னுடைய குழந்தைகள்கிட்ட அதிகமான அன்பை இயங்கக்கூடிய தன்மை தான் விருச்சகராசி பெண்களுக்கு இருக்கு.
கண்டிப்பா அவங்களுக்கு இருக்கும், கண்டிப்பா மனசுல. ம். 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 ம்.
இது கடந்த காலத்தில் நடந்த விஷயம்.
ம்.
ஆனால் இந்த சனி பெயர்ச்சியானது விருச்சகராசி என்பவர்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வாக்கியப்படி டிராவல் பண்றார்.
ம். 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 ம்.
நம்ம வாக்கியம் வாக்கியம்னு தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
தெளிவா எல்லாருக்கும் தெளிவுபடுத்திடலாம்.
ஆமாம், ஏன்னா நம்ம ஏற்கனவே திருக்கணித முறைப்படி சொல்லியிருக்கோம்.
ம்.
ஸோ வாக்கியப்படி நம்ம வாக்கிய நேயர்கள் கேட்டதுனால நம்ம சொல்லியிருக்கோம்.
ம்.
ஓகேவா? ஸோ அப்போ இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் நம்மளுடைய மீன ராசிக்குள்ள டிராவல் பண்ண பிறகு விருச்சக ராசிக்காரங்களுக்கு முதல் விஷயம் என்னன்னா மன நிம்மதி கிடைக்கும்.
ம். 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 மன நிம்மதி ஃபர்ஸ்ட்.
அப்படியே ரிலாக்ஸேஷன், ரிலாக்ஸாக இருக்கலாம்.
பா ஆ படான்னு உட்காரலாம் இந்த டைம்ல.
ஏ ஆமாம், இவனால் படு.
ஆ.
படுத்தாலும் தூக்கம் இல்லை, நின்னாலும் தூக்கம் இல்லை.
என்னால புக்கெல்லாம் எங்க போனாலும் பிரச்சனை, சண்டை சச்சரவு.
ஏமா அப்படியே ஏதோ வேலை பார்த்துட்டே இருக்கும்போது என்ன அயர்ந்து நான், அதாவது என்ன என்ன அறியாமல் நான் தூங்குறேன் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்க விருச்சிக ராசிக்காரங்க எப்பாடி நிம்மதியாக தூங்குறப்பா, நிம்மதி இருக்கும்.
ம் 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 ஃபர்ஸ்ட் நிம்மதி, அடுத்து பணம்,
அதே போல் அவங்களுடைய முகத்தில் இனிமே தான் அவ்வளோ ஒரு பொலிவு ஏற்படும்.
ம் தேஜஸ்.
ஆமாம், அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம், சந்தோஷத்தை எதிர்பார்க்கலாம்.
ம் ம்
ஏன்னா சந்தோஷம் என்று தரக்கூடிய நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் சனி பகவான் நகர்ந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறார்.
ம் ம் ம்
அப்போ இவங்களுடைய செயல்பாடில் நிறைய மாற்றங்கள், நிறைய முன்னேற்றங்களை இவங்க உணர்வுபூர்வமாக உணரக்கூடிய தன்மை உண்டு.
ம் ஏதாவது பர்டிகுலர் தொழிலில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் இல்லை பெண்களுக்கு, மாணவர்களுக்கு ஏதாவது இருக்கா சார்?
ஆமாம், தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை வருஷமாக தொழிலில் அப்படியே அந்தர்பல்ட்டி அடிக்க வேண்டிய சூழ்நிலை.
ம்
ஏன்னா பத்தாம் இடத்த இவங்களுடைய விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருந்தார்.
ம் ம் ம்
அதனால பத்தாம் இடத்தை சனி பார்த்தாலும் பாதிப்பு உண்டுங்கிறது கணக்கு. ஸோ அப்போ வேலையை இழந்தவர்களுக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களை நிறைய பிரச்சனையை சந்தித்தவங்களுக்கும் ஒரு சரியான நிலைப்பாடை கொடுத்து அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பை நம்மளுடைய சனீஸ்வர பகவான் கொடுப்பார்.
ம் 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 ஓகே சார், எந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்களுக்கு கவனம் தேவை சார்?
கவனம் அப்படிங்கிற போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சனீஸ்வர பகவான் தன்னுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து இவங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறார்.
ம் ம்
இப்போ ஏழாம் இடத்தை பார்க்கறது, ரெண்டாம் இடத்தை பார்க்கறது. ஸோ இந்த பார்வைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவனத்தை ஃபஸ்ட்டு விஷயத்தை கொடுக்குறது அப்படின்னா நம்ம பெஸ்ட்டாக எடுத்தோம் அப்படின்னா இவங்களுடைய பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கறதுனாலையும், அதாவது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும்.
ம் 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 பொருளாதாரம்
பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த வட்டம் யாருக்கா பணத்தை கொடுத்தேன், யாராவது உதவின்னு வந்து கேட்டாங்க, பாக்கெ பாக்கெட்லேருந்து அப்படியே எடுத்து கொடுத்துற வள்ளல் தான் இவங்க.
அப்படின்னா
ஸோ அப்போ வேண்டாம், தே அதாவது ஒரு சாப்பிட வழியில் அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடு, காசு கொடுக்காத.
வள்ளலா இருக்க வேண்டாம், சுயநலமா இருக்கணும். ம் ம் ஓ புரியும்.
சாப்பாடு வாங்கி வேணும்னு கேட்காங்களா, ஒரு ஹோட்டலில் கொண்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுங்க, உணவு பண்ணுங்க, காசை கொடுத்து பழகாதீங்க.
உணவு தானம், அன்னதானம் அந்த மாதிரி பண்ணுங்க. காசு யாருக்குமே கொடுக்கக்கூடாது.
காசு பொருளாதாரத்தை எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா லாக் ஆயிருவீங்க.
ம் ம்
அது அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட குடும்ப ரகசியங்கள், தன்னுடைய குடும்பத்தில் ஏற்படுற சின்ன சின்ன ச சண்டைகள், சின்ன சின்ன விஷயங்களை வெளிப்படையாக யார்ட்டையும் சொல்லக்கூடாது.
ம் உள்ளுக்குள்ளே வச்சுக்கணும், வேற வழி இல்லை.
உள்ளே வச்சுக்கோங்க, உள்ள அதாவது பிரச்சனை வராது.
ஆ
நீங்கள் இமேஜினேஷன் பண்ணுறீங்கன்னா சொல்லக்கூடாது.
ம்
சொன்னால் என்ன ஆகும்னா தேவையில்லாத லாக் ஏற்படும்.
ம்
அங்கே அப்படி சொல்லும் போது தான் கணவன் மனைவிக்குள்ள, அப்பா அம்மாக்குள்ள, உறவுகளுக்குள்ள கண்டிப்பாக விவாதங்கள் வரும்.
ம் ம் மனசுல இருக்கதை இப்போ மனசுலயே வச்சிடணும், அவங்க பூட்டிடணும், வேற வழி இல்லை.
ஆமாம், வேற வழி இல்லை.
ம் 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 ம்
ஆமாம், ஏற்கனவே எட்டாம் இடம் தானே, ரகசியம் தானே, கால சக்கரத்துக்கு எட்டாம் இடம் தானே நம்ம விருட்சகம். ரகசியங்களை அதிகமாக உள்ள வைத்துக்கொண்டு மற்றவர்களுடைய ரகசியத்தை வெளிப்படையாக பேசக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு தான் உண்டு.
ம்
ஸோ அப்போ கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக விடணும்.
கவனமா இருக்கணும்.
ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்களை விட வயது மூத்தவர்களுக்கு கட்டாயமாக மரியாதை கொடுத்துடணும்.
ம் கட் கட்டாயமாக.
நீ ஆமாம், நீங்கள் வந்துட்டு என்ன ஒன்றா முடியுமா, நீங்கள் நீங்கள் என்ன பெரிய ஆளா, நீங்கள் என்ன மூத்தவங்களா அப்படிலாம் கேட்டுட்டீங்கன்னா அவங்களாலேயே இவங்களுடைய நிறைய விஷயங்களை இவங்க சமாளிக்க முடியாமல் போகும்.
ம். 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 Okay sir.
அதனால் இவங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலுமே அவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.
ம். ம். ம்.
ஸோ வேற பெரிய பாதிப்புலாம் கிடையாது. இவங்களுக்கு நிறைய மாற்றங்கள்,
நார்மலா அவங்க ஒழுங்கா இருந்தாலே அவங்களுக்கு இப்போ இந்த டைம் சக்சஸ்.
ஆமாம், இவங்களுக்கு நிறைய நல்ல முன்னேற்றங்களான ஒரு அற்புதமான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சனி பயிற்சியாக இருக்க போகுதுங்கிறது உண்மை.
ஆ. ம். ஓகே சார், அவங்களுக்கு ஏதாவது சிறப்பு வழிபாடுகள் இருக்கா சார்?
நம்முடைய விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரையுமே ரெண்டரை வருஷத்துக்குமே முருகன் வழிபாடு பின்பற்றும் போது இவங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உண்டு.
ம். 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 ம்.
முடிஞ்சால் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகிறது அல்லது பழனிமலை முருகன் கோயிலுக்கு போகிறது, இந்த ரெண்டு கோயிலில் எந்த ஒரு கோயிலுக்கு.
ம். ம்.
ஏன்னா நம்ம திருச்செந்தூர் போங்க திருச்செந்தூர் போங்கன்னு சொன்னதுனால திருச்செந்தூரில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி திருப்பதியில் கூட்டம் மலைமோகுதோ அதே போல பல மடங்கு நம்ம திருச்செந்தூரில் கூட்டங்கள், மக்களுடைய கூட்டங்கள் போய் சாமி கும்பிட போகிறாங்க.
ம். எல்லாருமே திருச்செந்தூரே ஃபுல் ஆயிடுச்சு. ஆமா, ஈக்குவலா திருச்செந்தூர். ம். ம்.
நல்லா போனோடனே சாமி கும்பிட்டு வந்து இருந்த நம்ம திருச்செந்தூர் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரமாச்சும் இருந்து கும்பிட வேண்டியிருக்கு.
ம். கண்டிப்பா. ம்.
ஸோ இருக்கிறது ரொம்ப நல்லதான். கோவில் ஸ்தலங்களில் நம்ம இருந்து கும்பிட்றது நல்லதான்.
ம்.
கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்குது.
ம்.
ஸோ அதனால் பழனிமலை முருகன் கோயிலுக்கோ அல்லது திருச்செந்தூருக்கோ இந்த ரெண்டரை வருஷத்தில் ஒரு முறை போயிட்டு வந்தாங்கன்னா இவங்க லைஃப் சூப்பராக இருக்கும், சிறப்பாக இருக்கும்.
முடியாத பட்சத்துல முருகர் கோயில். ம். ம். ஓகே சார், இனிமேல் அவங்களும் முருகர் கோயிலில் போய் அப்புறமா அவங்க பேசுறத கொஞ்சம் நிதானமாக பேசி ரகசியங்களை பாதுகாத்து இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
நன்றி சார்.
நன்றி.